உலகப் புகழ்பெற்ற மதுரை சித்திரை திருவிழாவின் 8ஆம் நாள் மரகதவள்ளி அங்கையர்கண்ணி மீனாட்சிக்கு பட்டாபிஷேகம். அடுத்த 4 மாதங்களுக்கு மதுரை அரசாளும் மீனாட்சிக்கு முடிசூட்டி செங்கோல் கொடுக்கும் விழா எப்போதும் போல பக்தர்கள் உற்சாகத்தோட ஆரவாரத்தோட இந்த வருடமும் மிக சிறப்பாக நடந்தது. சித்திரை திருவிழாவின் ஒவ்வொரு நாளுமே பக்தர்கள் தங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு மீனாட்சியா, சுந்தரேஸ்வரரா, கருப்பண்ணசாமியா பலவித தெய்வங்களா அலங்காரம் செஞ்சு கோவிலுக்கு அழைச்சிட்டு வருவாங்க, வீதி உலா கூட்டிகிட்டு வருவாங்க. எங்கள் வீட்டு செல்வங்களுக்கும் இந்த வருடம் கருப்பண்ணசாமியா அலங்காரம் செஞ்சுருந்தோம். மேலதாளங்களோட பக்தர்கள் வெள்ளத்தில் சுவாமி வீதி உலா மிக சிறப்பாக நடந்துச்சு. சுந்தரேஸ்வரர் பெருமாள் பிரியா விடையுடனும் அன்னை மீனாட்சி பாண்டிய நாட்டு ராஜகுமாரி முடிசூட்டி செங்கோலுடனும் வீதி உலா வந்தாங்க. இந்த சித்திரை திருவிழாவை பரிபூர்ணாவின் 51 ஹோம பொருட்கள் கொண்டு செய்த பரிபூர்ணா சுபமங்கல ஹோம விளக்கோட நீங்கள் சிறப்பாக கொண்டாடணும்னு விரும்புனீங்கன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மீனாட்சியோட ஆசை அனைவருக்கும் கிடைக்க பரிபூர்ணாவின் சித்திரை திருநாள் நல்வாழ்த்துக்கள்.